Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. காலையிலே உங்களை சந்திப்பதில் வந்து சந்தோஷம். இன்று நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு ஒரு வேத வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவனை நோக்கி, உன் சந்ததி மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாய் இருக்கும் என்றார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இங்கே ஆபிரகாம் பிள்ளையற்றவனாய் இருக்கிறான், பிள்ளை இல்லாதவனாய் இருக்கிறான். ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவனை நோக்கி, ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாக இருக்கும் என்றார். அல்லேலூயா. இன்றைக்கு உங்களையும் என்னையும் கர்த்தருடைய ஆவியானவர் பார்த்து சொல்றாரு, ஒருவேளை நீங்கள் குழந்தை இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை நீங்கள் குழந்தை இருக்கு பாஸ்டர், எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும், ஆண் குழந்தைக்காக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் கடந்து வருகிறது. பின்னும் கர்த்தருடைய தூதன் உங்களை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். அல்லேலூயா. சந்ததி பெண் பிள்ளைகளுமாய் வல்ல அல்ல, ஆண் பிள்ளைகள் மூலமாக தான் சந்ததி. ஆகவே ஆண் பிள்ளை இல்லாதிருக்கிற சகோதரி சகோதரா, ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார், உனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தந்து உன் சந்ததியை பெருக பண்ணுவாராம். அல்லேலூயா. பயப்படாதிருங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு பேசின இந்த நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஆண் பிள்ளையை தந்து கர்த்தர் நடத்தி அவர்களை ஆசீர்வதிங்க. உங்களுடைய சந்ததியை பூமியிலே பெருக பண்ணுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.